அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி my we three ads தொடர்பான இரண்டாவது காணொளி. ஏற்கனவே my we three ads தொடர்பான முதல் பகுதி வந்து நம்ம வலையொலியில் ஏற்கனவே பதிவிட்டிருப்போம். பார்க்காதவங்க அந்த காணொலியை முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா my we three ads அப்படிங்கிறது ஒரு நிறுவனம் தானா, my we three ads செய்யக்கூடியது ஒரு தொழில் தானா அப்படிங்கிறது கூடிய விரிவான விளக்கங்களை வந்து நம்ம அந்த காணொலியில் கொடுத்துருப்போம். இப்போ அதன் தொடர்ச்சியாக தான் இந்த இரண்டாவது காணொலியை நம்ம பதிவிடுறோம். நம்ம காணொலி பதிவிட்டு அந்த காணொலியை பார்த்த my we three ஆட்ஸில் உறுப்பினராக இருக்கக்கூடிய பலரும் வந்து அந்த கமெண்ட்டில் வந்து நம்ம ஏற்கனவே அந்த காணொலியில் சொல்லியிருப்போம், my we three ஆட்ஸை முழுமையாக நம்புகிறவங்க இந்த காணொலியை தயவு செய்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அவங்க வந்து my we three ads அப்படின்னு யூடியூப்பில் வந்து தேடினாலே எந்த காணொலி யார் போட்டாலும் சரி அதை முதல் ஆளாக பார்க்கக்கூடியது அவங்க தான். ஏன் அப்படின்னா அவங்க பணத்தை அதில் முதலீடு பண்ணியிருக்காங்க, நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதே சமயம் my we three ஆட்ஸுக்கு எதிராக யாரெல்லாம் காணொலி போடுறாங்களோ அவங்களுடைய கமெண்ட் பகுதியில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, எங்கள் நிறுவனத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கள் எம்டி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை வந்து நம்ம பார்க்க முடிந்தது. அதே போல் இந்த my we three ads அப்படிங்கிற நிறுவனம் ஒரு ஏமாற்று நிறுவனம் அப்படின்னு கோவையை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிறவர் தான் முதல் முதலாக இந்த பிரச்சனையை வந்து தொடங்குறாரு. அவருக்கு எப்படி இந்த பிரச்சனை தெரிய வருது அப்படின்னா, அவர் ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவும் ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கிறதுனால சமூக வலைதளங்களில் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் அவர்கிட்ட பொதுமக்கள் சில புகார்களை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அவர் வந்து காவல்துறையில் வழக்கு பதிவு பண்ணுறாரு. அதன் பின்பு இது வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. இதுதான் அந்த வழக்கினுடைய பின்னணி. அந்த வழக்கானது சமூக வலைதளங்களில் இது குறித்து சில செய்திகள் வரும்போது அதை குறித்து my we three ஆட்ஸுக்கு ஆதரவாகவும் my we three ஆட்ஸுக்கு எதிராகவும் பலர் வந்து காணொலிகளை பதிவிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் my we three ஆட்ஸுக்கு எதிராக தான் ஒரு காணொலியை நம்ம பதிவிட்டிருந்தோம். எதிராக அப்படின்னா நமக்கு அவங்களுக்கும் எந்த ஒரு நேரடி தொடர்போ இல்லை மறைமுக தொடர்போ கிடையாது. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த மெய்ப்பொருள் வலையொலி. நம்ம அதை பேச வேண்டிய தேவை ஏன் இருக்குது அப்படின்னா, நம்ம முகநூல் பக்கத்தில் ஏற்கனவே my we three ads தொடர்பாக ஒரு பதிவும் நம்ம போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த காணொலியை நம்ம பதிவிட்டிருந்தோம். இதுவும் அதனுடைய தொடர்ச்சி தான். இப்போ my we three ads வந்து ஒரு ஆயுர்வேதிக் பொருட்கள் தயாரிக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் சில பிளான் கொடுத்துருக்காங்க. அந்த பிளான் அடிப்படையில் நம்ம வந்து பணம் கட்டி மொதல் உறுப்பினராக இணையணும். ஒவ்வொரு படிநிலையாக கொடுத்துருக்காங்க. அந் அந்த படிநிலைகளுக்கு ஏற்ற தொகையை நம்ம வந்து அந்த நிறுவனத்துக்கு செலுத்துவதன் மூலமாகவும், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய விளம்பரங்களை பார்ப்பதன் மூலமாகவும், மற்ற நபர்களை வந்து அதில் இணைத்து விடுவதன் மூலமாகவும் அந்த ஆயுர்வேதிக் பொருட்களை நாமும் பயன்படுத்தலாம். அதை விற்பனை செய்வதன் மூலமாகவும் இது போன்ற பல வழிகளில் நமக்கு அந்த நிறுவனத்தின் மூலமாக வருமானம் வருது அப்படிங்கிறதான் அந்த நிறுவனம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய வருமான வாய்ப்புகள். இப்போ ஏற்கனவே நம்ம அந்த காணொலியில் ஒரு நிறுவனம்னா எப்படி இயங்கணும், ஒரு தொழில் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருந்தோம். My V three ads ஒரு நிறுவனமா அப்படின்னா ஆமாம், ஒரு பதிவு பெற்ற நிறுவனம் தான். My V three ads செய்யக்கூடியது ஒரு சரியான தொழிலா அப்படின்னா தொழில் தான் செய்கிறாங்க, ஆனால் சரியான தொழிலா அப்படிங்கிறத பல கேள்விகளுக்கு உட்படுத்த வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஆயுர்வேதிக் பொருட்கள் வந்து தயாரிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் இவங்க மட்டும்தான் ஆயுர்வேதிக் பொருட்கள் தயாரிக்கிறாங்களா அப்படின்னா இல்லை, பல பேர் தயாரிக்கிறாங்க. அதற்கு ஒரு உதாரணம் தான் நான் இருக்கக்கூடிய ராஜபாளையம் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அரவிந்த் ஹெர்பல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அது பல ஆண்டுகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களை வைத்து ஆயுர்வேதிக் பொருட்கள் வந்து மருந்துகளும் தயாரிக்கிறாங்க, பொருட்களுமே தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து பல ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கு. மக்களிடம் நல்ல ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கு. நம்மளும் வந்து கடந்த வாரம் அங்கே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கே போய் நம்மளுடைய மருத்துவத்திற்கு வந்து அந்த மருத்துவர் நம்மளை பரிசோதனை செய்வதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. பரிசோதித்த பிறகு நமக்கான மருந்துகளுக்கு மட்டும்தான் அங்கே வந்து பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது நமக்கு இப்போ தான் தெரிய வருது. முன்னாடியே அரவிந்த் ஹெர்பல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும், இருந்தாலும் நம்ம நேரில் போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இப்போ தான் அங்கே போய் பார்த்தோம். உடனே நீங்கள் வந்து அரவிந்த் ஹெர்பல்ஸோட ஆள், அதுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒரு உதாரணத்துக்காக தான் சொன்னேன். இது போன்ற எண்ணற்ற நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். மக்களை வந்து அவங்க வணிகப்படுத்த விரும்பலை. ஆனால் my V three ads எப்படி முற்றிலும் வேறுபடுது அப்படின்னா அவங்க அவங்களோட சொந்த தயாரிப்பை தயாரிக்கிறாங்க, அதை விற்பனை செய்கிறாங்க. அதில் நமக்கு எந்த சிக்கலுமே கிடையாது. காணொலி ஒன்றில் நம்ம தொ சொல்லியிருந்த மாதிரி தான் அவங்க பொருளை அவங்க விற்பனை செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு அதை விற்கிற விற்று கொடுக்கறதன் மூலமாக அதில் ஒரு லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது தொழில்னாலே அப்படி தான். நம்ம ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்குகிறோம், அதை மற்றவங்களுக்கு விற்பனை செய்வதன் மூலமாக நமக்கு ஒரு தொகை கிடைக்குது. அதுதான் வந்து தொழிலாக இருக்க முடியும். அப்போ இது வந்து கூடுதலாக நமக்கு என்னென்னா விளம்பரங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுலேயும் எந்த சிக்கலும் இல்லை. ஏன்னா நம்ம யூடியூப்லேயே வந்து நிறையா நம்ம காணொலிகள் பார்க்கும்போது இடையில இடையில நமக்கு வந்து விளம்பரங்கள் வரும். அதனால் அது அது வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அந்த விளம்பரங்களை பார்த்து நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த காணொலி எந்த காணொலிக்கு அந்த விளம்பரம் வருதோ அந்த காணொலிக்கு வந்து பணம் போகும். அதே மாதிரி தான் இப்போ இவங்க இந்த நிறுவனம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, விளம்பரம் பார்ப்பதன் மூலமாக பார்க்கக்கூடிய நமக்கு வந்து ஒரு பணம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் இங்கே என்ன கூடுதலாக செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு நபரை வந்து நம்ம அதில் இணைத்து விட வேண்டியிருக்கு. அந்த நபர் வந்து ஒவ்வொரு பிளானுக்கு ஏற்றபடி அவங்க வந்து பணம் செலுத்தினாங்க அப்படின்னா அவங்க வந்து வருமானம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு படிநிலையில் போய்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து எம்எல்எம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது பல வகைகளில் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய நிறுவனமாக இந்த எம்எல்எம் நிறுவனம் இருக்குது. அதன் தொடர்ச்சி தான் இந்த my we three ads அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த காணொலியில் பதிவிட்டிருந்தோம். பலரோட கருத்தும் வந்து அதாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு இந்த இந்த நிறுவனம் வந்து இயங்கக்கூடிய முறை அப்படிங்கிறதே ஒரு வித்தியாசமான முறையாகத்தான் இருக்குது. ஒரு நிறுவனம் அப்படின்னா அதற்கென்று ஒரு தலைமை அலுவலகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை அதுபோக அதனுடைய கிளை அலுவலகங்கள் அப்படின்னு இருக்கணும். அங் அங்கு பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு மூலமாக அந்த நிறுவனம் வந்து ஒரு தொகையவும் அந்த பணியாளர்களிடமிருந்து ஒரு தொகையும் எடுத்து அவங்களுக்கு வந்து வருங்கால வைப்பு நிதியாகவும் இஎஸ்ஐ மூலமாக மருத்துவ பலன்களும் பெறுவதற்குண்டான அந்த இஎஸ்ஐ பிஎஃப் வசதி வந்து பெரும்பாலான நிறுவனங்கள்ல இருக்கும். குறைந்தபட்சம் பன்னெண்டு நபர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த இஎஸ்ஐ பிஎஃப் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் இங்கே அது போன்ற ஒரு இஎஸ்ஐ பிஎஃப் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில. எத்தனை பேர் பணிபுரிகிறாங்க அப்படிங்கிற எதையுமே வந்து அந்த நிறுவனம் வந்து வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட அறநூறு கி கிளைகள் இருக்குது, நூற்றம்பது அலுவலகங்கள் இருக்குது, இவ்வளவு தயாரிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் அவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த நிறுவனம் வந்து எம்எல்எம் மாதிரியான ஒரு நிறுவனம் தான், அதாவது இந்த நிறுவனத்தின் மேலே வேணும்னே நம்ம பழி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை அவதூறு பரப்பணுங்கிறதுக்காகவோ நம்ம இதை பதிவிடலை. எம்எல்எம்மினுடைய கான்செப்ட் என்னவோ அதே தான் இந்த my we three ads ஆட்ஸினுடைய கான்செப்டாகவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து வந்து மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ my we three ஆட்ஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக காணொலி இடுறாங்களோ அதில் போய் இந்த my we three ஆட்ஸினுடைய உறுப்பினர்கள், my we three ஆட்ஸில் கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் பேர் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. உறுப்பினராக இணைகிறதுக்கு வந்து எந்த கட்டணமும் கிடையாது. அதன் பின்பு வந்து ஒவ்வொரு படிநிலைக்கு ஏற்ப நம்ம வந்து கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா பல லட்சக்கணக்கானோர் வந்து அந்த my we three ஆட்ஸில் இருக்காங்க. இப்போ இவங்க இவங்களை வந்து அந்த my we three ஆட்ஸினுடைய நிறுவனரும் my we three ஆட்ஸினுடைய எம்டியும் வந்து பணம் சம்பாதிக்காங்களோ இல்லையோ, my we three ஆட்ஸுக்கு ஆதரவாக நாங்கள் காணொலி போடுறோம் அப்படின்னு பல பேர் வந்து பணம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு சில காணொலிகளை பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது. அதில் My we three ஆட்ஸுக்கு எதிராக இப்போ வந்து அந்த வழக்கை தொடுத்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிறவர். அதில் நம்ம அந்த பதிவுகள் கமாண்டுகளை போய் பார்க்கும்போது, இனிமேல் நான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடவே மாட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பலர் வந்து அதில் கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவரும் வந்து இந்த my we three ஆட்ஸுக்கு எதிராக ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தார். அவர் பதிவுகளில் போய் நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இனிமேல் வாக்கு செலுத்த மாட்டேன், இந்த my we three ஆட்ஸை பற்றி நீங்கள் இப்படி தவறாக பேசக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம காணொலியிலையும் வந்து ஒரு சிலர் நீங்கள் தவறாக பேசாதீங்க, ஒரு பிளானில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் நம்ம சொல்லியிருந்தோம், பிளானை வந்து நீங்கள் தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிளான் தப்பாக சொல்கிறது இங்கே பெரிய விஷயம் கிடையாது, அது சரியான தொழிலாக சரியான நிறுவனமாக அப்படிங்கிறதா இங்கே பெரிய சிக்கலாக இருக்குது. அதே போல் my we three ஆட்ஸுக்கு ஆதரவாக பலர் வந்து ப ஒரு நாளைக்கே பல காணொலிகளை பதிவேற்றம் பண்ணுறாங்க. அது எப்படின்னா, சக்தியானந்தன் அவருக்கு வந்து பெயில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பெயில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெயில் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதே ஒரு நூறு காணொலி. அடுத்து பெயில் அப்ளை பண்ணுற அன்னைக்கு இன்றைக்கி பெயில் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு நூறு காணொலி, ஒரு மணிக்கு பெயில் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு நூறு காணொலி, ஒரு நாலஞ்சு மணிக்கு பெயில் அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நாலஞ்சு காணொலி, அடுத்த நாள் பெயில் அப்ளை பண்ணால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது, பெயில் அப்ளை பண்ணால் மூணு நாளில் பெயில் கிடச்சிரும் அப்படின்னு அதுக்கு ஒரு காணொலி, மூன்றாவது நாளில் பெயில் வந்து கிடைக்கல தள்ளி போகுது அப்படின்னு அதுக்கு ஒரு காணொலி. இப்போ இன்றைக்கி ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சுச்சு. பெயில் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட பத்து பதினைந்து நாள் ஆயிடுச்சு. இப்போ அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இருந்த ஜஸ்டிஸ் வந்து மாறிட்டதுனால திரும்ப மொதர்ந்து வந்து அந்த வழக்கினுடைய சாராம்சங்களை படிக்க வேண்டியது இருக்குது, அதனால் பெயில் கிடைக்கிறதுல லேட் ஆகுது அப்படின்னு அது ஒரு காணொலி. இப்படி தொடர்ந்து my we three ads அதில் உறுப்பினராக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து நான் ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்குறேன் அப்படின்னு பல பேர் வந்து இந்த யூடியூப் வலைதளத்தில் காணொலிகளை பதிவிட்டு அதனை அதனை வந்து பல லட்சக்கணக்கானோர் பார்க்குறதன் மூலமாக அவங்க ஒரு வருமானம் வந்து கணிசமான வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. இதில் அந்த இப்போ அதை அதாவது அந்த பெயில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த my we three ஆட்ஸுடைய உறுப்பினர்கள் என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்களோ, இப்போ my we three ஆட்ஸுக்கு அகெயின்ஸ்டாக எதிராக வந்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களோட நிலத்தை விற்று தான் இதில் முதலீடு பண்ணியிருக்கோம், எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியாமல் தான் முதலீடு பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சால் என்னைய கொன்றுவார், எங்கள் ஃபேமிலியில் வந்து பெரிய எங்கள் குடும்பத்தில் வந்து பெரிய பிரச்சனை வந்துடும், நான் வந்து நகையை விற்று தான் வந்து இதில் முதலீடு பண்ணியிருக்கேன், எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கல அப்படின்னா நாங்கள் குடும்பத்தோட தற்கொலை தான் செஞ்சணும், எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும், பணம் சீக்கிரமாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இப்போ அதற்கு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா பெயில் தள்ளி போய்கிட்டே இருக்குது, யார் காசு கொடுப்பாங்க? My we three ஆட்ஸின் எம்டி என்று சொல்லக்கூடிய சக்தியானந்தன் தானே உள்ளே இருக்கார், விஜயராகவன் வந்து ஓனர் தானே, அவர் வெளியில் தானே இருக்கார், அவர் ஏன் பணம் கொடுக்க முடியலை? இப்போ ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா ஒரு தனிநபராக கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு தனிநபராக இருந்தாலும் அது இயங்கக்கூடிய வகையில் அதற்கு அவர் அவருக்கு எதுவும் பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னா அந்த நிறுவனம் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று வச்சு வடிவமைப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ இவர் உள்ளே போயிட்டார். பிப்ரவரி மார்ச் மாதம் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக அதில் முதலீடு பண்ணவங்களுக்கு பணம் வரல. இப்போ இந்த ஜனவரி மாதத்துலேருந்து யாரெல்லாம் புதிதாக இதில் வந்து முதலீடு பண்ணாங்களோ அவங்க யாருக்குமே வந்து இப்போ பணம் வரல. இதற்கு முன்னாடி டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து பணம் சரியாக தான் வந்துக்கிட்டு இருந்தது. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நிறுவனம் வந்து பணம் கொடுக்காது அப்படின்னு சொல்லலை, அவங்க உங்களை ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லலை. ஒரு காலகட்டத்தில், அதாவது my we three ஆட்ஸில் முதலீடு பண்ணவங்களுடைய எண்ணிக்கை வந்து ஒம்பது லட்சமாக இருக்குது. அவங்களோட இலக்கு என்ன அப்படின்னா ஒரு கோடி முதலீட்டாளர்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களோட இலக்கு. இப்போ இந்த ஒம்பது லட்சம் அப்படிங்கிறது ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் முதலீட்டாளர்களாக மாறும்போது அவங்களுக்கு அதிக அளவு பணம் கிடச்சிரும். அப்போ அந்த பணத்தை வந்து அவங்க சும்மா வச்சுருக்க முடியாது, அதை வேறு ஏதாவது ஒன்றில் அவங்க முதலீடு பண்ண தான் வேண்டியிருக்கும். அப்படி பண்ணும்போது இப்போ ஒரு பொருளை தயாரிக்கிறாங்க, அது நல்லபடியாக விற்பனை ஆகுது, அதிலிருந்து ஒரு வருமானம் வருது, அதை வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னா அதில் அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் எல்லாத்தையுமே அவங்க வேறு ஒரு வகையில் முதலீடு செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி முதலீடு செய்யும்போது அது நஷ்டமடைந்தது அப்படின்னா அது யார் பொறுப்பேற்பாங்க? யாரும் பொறுப்பேற்க மாட்டாங்க. இப்போ my we three ஆட்ஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக காணொளி போடுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு கேள்வி வைங்க. என்ன கேள்வி அப்படின்னா, my we three ads ஒரு நம்பகத்தன்மையான நிறுவனம், இது ஒரு ஒரு நல்ல கம்பெனி தான், இது ஒரு நல்ல நிறுவனம் தான், இதில் நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க எல்லாரும் உங்கள் பணத்துக்கு உத்தரவாதம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா இதை வந்து நீங்கள் தான் பணம் முதலீடு பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் பாதிப்புக்கு உள்ளாக போகிறீங்க. அதனால் அந்த my we three ஆட்ஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கட்டாயம் இந்த கேள்வியை வந்து நீங்கள் எழுப்பணும். என்னோடய பணத்துக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்குறீங்களா? ஏன்னா அவங்க அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து காணொலி போட வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு நல்ல நிறுவனம் அப்படின்னா கண்டிப்பாக அது அவர் வெளியில் வந்துடுவார், அதன் பின்பு தொழில் நல்லா போகும், அவங்களுக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக கிடைக்கத்தான் போகுது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொடர்ந்து இது போன்ற காணொலிகளை பதிவிடுவதன் நோக்கம் என்ன? இவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த காணொலிகளை பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் தயவு செய்து இந்த my we three ஆட்ஸில் முதலீடு பண்ணவங்க உடனே நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துருங்க அப்படின்னு சொல்லலை, நீங்கள் இருங்க. அளவுக்கு அதிகமான பணத்தை வந்து நீங்கள் முதலீடு பண்ணாதீங்க. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கஷ்டப்படணும், உழைக்கணும். வீட்டில் உட்காந்துக்கிட்டே பணம் சம்பாதிப்பது எப்படி, விளம்பரம் பார்த்துக்கிட்டே பணம் சம்பாதிப்பது எப்படி, அங்கே விளம்பரங்களை நம்பி யாரும் வந்து அதிக அளவு பணத்தை முதலீடு பண்ணாதீங்க. ஒரு குறைந்த அளவு முதலீடு. இப்போ சதுரங்க வேட்டை படத்தில் வந்து பல பல வகைகளில் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை ஒழித்தால் துன்பத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு புத்தர் சொல்கிறாரு. அதனால் ஆசைப்படுங்க, நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும்னு ஆசைப்படுங்க. உழைக்காமலே ஒரு ஊதியம் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்குங்க. அதில் எப்படி நிரந்தரமாக அந்த வருமானம் வருமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இங்கே எல்லா தொழிலுக்குமே முதலீடு செய்ய வேண்டியிருக்கு, உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த my we three ஆட்ஸில் முதலீடு செஞ்சுருக்கிறவங்க கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்கள் போட்ட பணத்தை கண்டிப்பாக முதலீடை எடுத்துருங்க. எடுத்துட்டு மற்றவங்களை நீங்கள் வந்து அதில் சேர்த்து விடாமல் இருங்க. அதுதான் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவியாக இருப்போம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தோணும், எல்லாருமே நினைக்கக்கூடியதான். நீங்கள் அவங்க கஷ்டப்படுறாங்களே அவங்கள இந்த நிறுவனத்தில் இணைச்சி விடுவோம், அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஏமாறுறது உங்களோட சுய லாபத்துக்காக, அவங்கள ஏமாத்துறது உங்களோட சுய லாபத்துக்காக. அதை நீங்கள் முத மனசில் வச்சுக்கிட்டு மற்றவங்களை நீங்கள் ஏமாந்தீங்கன்னா பரவாயில்ல, மற்றவங்களை ஏமாத்துனீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. யாரெல்லாம் ஒரு நபரை வந்து அந்த நிறுவனத்தில் இணைச்சி விடுறீங்களோ அவங்க தான் இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் my we three ஆட்ஸ்க்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பணம் முதலீடு செஞ்சவங்களுக்கு நீங்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. அதனால் தயவு செய்து my we three ஆட்ஸில் முதலீடு பண்ணவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.